நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடத்துல வரக்கூடிய ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது, ராசி அடிப்படையில கோச்சார நிலைகள்ல என்ன விதமான கிரக மாற்றங்களால நடக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க வைகாசி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் நான்காம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்யறதுக்கு, வீடு கட்டுறது தொடங்குறதுக்கான வாஸ்து பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது. திருமண சுபகாரியங்கள் மற்றும் விசேஷங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாசத்துல வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் வருது. முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மாதமாகவும் இம்மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னால கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கையில, மேச ராசின்னு சொல்லக்கூடிய முதல் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட சேர்ந்து புதன் அப்படிங்கிறது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான்காம் இடம் கடக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கல கேது பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் பத்தாவது இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில ராகு பகவானும், பதினோராம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்கிறது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல பதினோராம் இடத்துல ராகு பகவானும், பனிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்ம இப்ப பார்க்க இருக்கோம்.
கும்பம் ராசி காலபுருஷனின் பதினோராவது ராசியா இருக்கக்கூடிய கும்பராசி சனி பகவானின் ஆட்சி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி அதிபதியாக இருக்கிறார்.
இப்போ உங்களை பொறுத்த வகையில் இந்த கும்பராசியை பொறுத்த வகையில் இந்த வருடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள், மாத கிரகங்கள், அதே போல் மாதக்கோள்கள், இதெல்லாம் வந்து என்ன விதமான மாற்றங்களை இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கணும். அந்த வகையில் கும்பராசியை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிரமங்களை கடந்த காலத்தில் அனுபவிச்சாச்சு. அது உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம்தான். கும்பராசி ஜென்மச்சனி போட்டு ஆட்டி எடுத்துருச்சு, படாத பாடுபட்டாச்சு. வேலையில் பல்வேறு விதமான சிரமங்கள், தொழிலில் ஏற்பட்ட சிரமங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த மாதத்திலிருந்து. ஆனால் இதுக்கு முன்னால் ஏகப்பட்ட சிரமத்தை அனுபவிச்சாச்சு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது குடும்ப உறவுகளில் பெரிய சிக்கல். கும்பராசியை பொறுத்த வகையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அனுசரித்து போகக்கூடியவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். ஆமாம், பணம் பே பணம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாமல் உறவு நிலைகளையும் பல்வேறு விதமான உதவிகளை செய்யக்கூடிய மனோபாவம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலும் தைரியமும் இருக்கக்கூடிய உங்களையே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஒரு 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 பெரிய சிக்கலை கொடுத்து வச்சிட்டார். ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிட்டார் மனசில். அதுக்கு காரணம் என்னென்னா, அடிப்படையில் உங்களுக்கு உறவுகளில் சிக்கலை உருவாக்குனது. அடுத்து ரெண்டாவது விஷயம், பணம் வரக்கூடிய வழிகள்னு சொல்லக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளில் இன்னல்களை உருவாக்கி தந்தது. இது ரெண்டுலையும் ஏற்பட்ட குளறுபடியால் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவித்த உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனியாக இருந்தவர் மாறிட்டார். இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை விட்டு விலகலை. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு குருவோட பார்வை வந்துருச்சு. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வாக குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வை, சிறப்பு பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சிறப்பு பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அப்போ நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே ரொம்ப அற்புதமாக அமையுது. இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் உங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்குது. அடுத்து ரெண்டாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கும். ஏன்னா சூரியன் சனி ஆகாது.
அதனால் வாக்குவாதம் தவிர்த்துக்கங்க, நல்லது. வருமானம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது இல்லையா, அதில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பது குடையவன் மூன்றில். அதே போல் நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னா சூரியன் புதன். நான்காம் இடத்துல புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு உருவாயிருக்கு. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம் என்பது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும். அது என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்களை தருது அப்படின்னா, ரொம்ப நாளாக அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அதே போல் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கோச்சார நிலைகளில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குருவோட பார்வையும் ரொம்ப நல்லா இருக்குது. இனி உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வசந்த காலம்தான். எவ்வளோ பெரிய இன்னல்களையும் சமாளிக்கக்கூடிய வகையில் குருவோட பார்வை அப்படிங்கிறது அற்புதமாக அமைஞ்சிருக்குது. நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இனி படிப்படியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் மிக முக்கியமான ராசியாக இருக்குது. அந்த வகையில் கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது களத்திரம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க. ஏன்னா வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய வகையிலையும் போட்டி பகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களை விட்டு வி விலகிற விஷயத்துலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுத்து பலனடையணும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.